Sinhala.
Sinhala කොහෙද? කොහෙද මේ කොහෙන්ද?
Kandy Kandy.
கண்டி. பாருங்க பொம்பளை பிள்ளை உடுப்பு. யூடியூப் Deepavali Deepavali வாழ்த்துக்கள்.
ஆறு மீட்டர் ஆறு மீட்டர் ஆயிரம் ஆறு மீட்டர் ஆயிரம்.
ஓ மழை கொட்ட போது முத்தவழி மைதானத்து இஞ்சால பெய்யுது. அந்த பண்ணை இது இருக்குல்ல, அதுக்குள்ள ஒன்று யாழ்ப்பாணத்து சுதன் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னா, இலங்கையில வந்து யாழ்ப்பாணத்துல சரி, இலங்கையில சரி, இந்தியா எல்லா இடத்துலையும் வந்து நாளைக்கு தீபாவளி கொண்டாட்டம் இருபதாம் தேதி சரியோ. அதுக்காக வேண்டி இன்றைக்கு இந்த வீடியோ எடுப்போம்னு வந்திருக்கேன். இங்கே வந்து உடுப்புகள் எல்லாம் மலிவு விற்பனைக்கு போட்டிருக்கணும். இஞ்சால போய் பார்ப்போம். போயிட்டு வரேனே. கடைகள் வச்சிருக்கணும். இதான் பாருங்க ஐஸ்கிரீம் கடை, ராஜா ஐஸ்கிரீம். சரி, நாங்கள் அங்கே இருந்து போவோம். ம் முதல் மூன்று நாள், கடைசி மூன்று நாளைக்கு முதல் தினம் போடணும் சேல்ஸ். அதான் நடக்குது. மழை இருளால ஒன்றுமே தெரியல, இருட்டா கிடக்குது.
பிராண்டட் துணி அக்கா, இதெல்லாம் பிராண்டட் துணி, பிராண்டட் துணி அக்கா, பிராண்டட் துணி, பிராண்டட் துணி.
இந்த பாருங்க
ஆறு மீட்டர் ஆறு மீட்டர் ஆயிரம் ஆறு மீட்டர் ஆயிரம்
மணலில் கொண்டு வந்து வச்சு விற்கிறாங்க.
ஆறு மீட்டர்.
மோத்த மறைச்சு போட்டாங்க.
என்ன சேனல் ஐயா?
யூடியூப் ஏன் முகத்தை மறைக்கிறீங்க? என்னது யாழ்ப்பா தொள்ளாயிரத்தி ஐம்பது. ம் எல்லாரும் வச்சுக்கணும் பாருங்க. எல்லாம் காசு இஞ்சாலயம் இருக்கு பாருங்க. எல்லாம் மழைன்றதுல எல்லாத்தையும் பூட்டி மூடி கட்டி பண்ணணும். ஏன்னா எல்லாம் மூடி கட்டியாச்சோ மழை. பொம்பளை பொம்பளை இந்த உடுப்பு பூந்து வாப்பம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. பொம்பளை பிள்ளை இந்த உடுப்பெல்லாம் ஆம்பளை பிள்ளைகளுக்கு இங்கே உடுப்பு இல்லை. காய்ச்சிட்டியோ. இது முதல் வந்து அங்கே வச்சிருந்தோம், இப்போ வந்து இஞ்சாலி பக்கம் கொண்டு வந்துட்டோம். இந்த பாருங்க, எங்கேருந்து தானே வருது?
அனுராதபுரம்.
அன்றாபுரம். ஓ, அன்றாபுரத்துலேருந்து கொண்டு வந்து வச்சு விற்கிறேன் பாருங்க. கார்மெண்ட்ஸ் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். ம் இதா பாருங்க, இஞ்சாலையும் வச்சு விற்கணும். எங்கே இருந்து நான் வந்திருக்குது? எங்கேருந்து சாமான் வந்திருக்கு?
இந்த நான் சிங்கள.
சிங்கள கோயித கோயிதமே கோயில் கண்டியில ஆவே கார்மெண்ட்ஸ் ட கண்டியிலேருந்து வந்திருக்கிறா பாருங்க.
கண்டி கண்டி
ஒன்று இந்த உடுப்பு யூடியூப் மன்ஸ் மழையும் விட்ட வாடி இல்லை. இஞ்சாலையும் படிக்கணும். பொம்பளை பிள்ளைகள் தான் உடுப்புகள் பாருங்க. இந்தா எல்லாமே இருக்கு பாருங்க. அதெல்லாம் வேறு வேறு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கணும். மழை வந்ததுல எல்லாத்தையும் குழப்பி போட்டது போல.
සූර්ය දානවද?
கோயிதா கல் கமுவா
අපි ගල්ගමු. එතන අලප්ප Deepavali ஆ சரி, Deepavali வாழ்த்துக்கள் எல்லாரும்.
யூடியூப் Deepavali Deepavali வாழ்த்துக்கள். நல்லா தமிழ் கதைக்கிறீங்க?
ஆ நான் தமிழ்.
தமிழ் கதைப்பீங்க. இவ்வளோ உங்களோட செட் இந்த இந்த கடை இது எவ்வளவு?
ஓ இந்த கலை இது வந்து ஆயிரத்தி ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி முந்நூறுவா.
ஆயிரம் ரூபா. விலை கூடிட்டோம். இதே விலை என்ன போன வருஷம் ஒரே விலை.
ஆ போன வருஷம் இது எனக்கு
காமெண்ட்ஸோ?
ஓ காமன் சொன்னால் சந்தை தான், சந்தையில் போய்.
ஆ ஆ இது பாருங்க, ரெயின் கோட்டு அது அது இது யூடியூப் யூடியூப் சேனல். எந்த பக்கம் போகிறது? மழையும் விட்ட வாடி இல்லை. இதா பாருங்க, அங்கே மட்டும் போட்டிருக்கேன். இந்த அதில் ஒரு கடை இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். இருநூறுவா.
அது அறுநூத்தி ஐம்பது.
இது என்ன இது? பாவாடை சட்டை,
ஆயிரம் இங்க இது எது அஞ்சூறு ரூபாண்டா நீங்க
அது அஞ்சாயிரம். சின்னது.
பெட்ஷீட் அஞ்சூறுரூவா.
இந்த வச்சுட்டு வேண்டாம் எங்கட கொஞ்சம்.
இஞ்சால செருப்பு, செருப்பு எவ்வளோ அண்ணே?
நானூறு ஐநூறு நானூறு ஐநூறு.
சோடியோ? சோடி நானூறுரூவா.
சோடி நானூறுவா பாருங்க. ஆயிரத்தி முந்நூறு அடிச்சு நானூறு விற்கிறேன்.
தம்பி, இது என்ன பாட்டா கம்பெனியால வந்த பாட்டாவா இல்லாட்டிக்கு
Bata company import.
import import
வெளியில் எந்த நாடு? China, India?
சைனாலேருந்து வந்து China.
China, made in China.
S
சைனாக்காரங்கள்ட்ட வாரோம்.
என்ன விலை ஐயா?
அம்மா வேறுங்க இந்த கம்பெனி எனக்கு கேட்டு வாங்குறா. எல்லாம் முடியாச்சு. இங்கே பாருங்க, நட்டத்தில் போ போய் நம்ம இஞ்சாலயம் இருக்குது. எந்த பக்கத்தால் போகிறோன்னு தெரியல. இங்கே பாருங்க, தண்ணி எந்த பக்கத்தால் விழுமான்னு தெரியாது. இங்கே வெளி மாவட்டத்தை விட நிறைய பேர் வந்து இந்த வியாபாரம் செய்யணும். யாரு
சாரங்கட்டி
இவரோ இங்கே ஐயா அந்த செருப்பு கடை. ஐயா கோயதா எங்கே இருந்து வந்தீங்க? எந்த ஊர்? கோயதா ஓயா கோயதா குருநாகல. ஆ ஐநூறுரூவா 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 ஆகும்.
வாங்க, ஐநூறு ரூபாய்க்கு மூணு.
இதோ எங்களுக்கு தர மாட்டீங்களா?
ஓ
ஐநூறுரூவாக்கு மூண்டு எங்கே காட்டுங்க பாப்போம்.
உங்களுக்கு தாருமே. யாருக்கு உங்களோட சைஸ் இல்லை
இல்லையா சின்ன தானே இது மூன்று ஐநூறுரூவா ஆகும். பரவாயில்ல. எங்கே இங்கே கார்மெண்ட்ஸ், ஸ்ரீலங்கன் கார்மெண்ட்ஸ். ஆ வந்து பாருங்க. யூடியூப் அண்ணா இது பின்பக்கத்தால் வந்திருக்கு. இது என்ன இது?
உடம்பான ஆளுண்டா. வாங்க வாங்க.
எங்கே வேற வேணும் அண்ணன் இந்த கடை பாருங்க. இது என்னண்ணா? சட்டை ஷோட்டு அப்படின்னா
அம்மா வாங்க, ஆயிரம் ஆயிரம் ஓடியாங்க, ஆயிரம். வாங்க வாங்க.
இஞ்சால ஏதோ இருக்கு. இது என்னண்ணா இது ஷர்ட்டு கலர் வச்சுக்கிறீங்களோ? இங்கே பாருங்க, அப்படி உங்களோட ஃபோட்டோ எடுப்போம். ஆ யூடியூப்ல வேற போய் பாருங்க. Jaffna Suthan. நீங்கள் எங்கே எங்கே இருந்து வாரீங்க? அது எங்கே இருக்கு? கண்டி. அங்கேருந்து வந்துருக்கிறீங்களே.
என்ன சேனல்?
Jaffna Suthan Suthan எல்லாரும் வந்து வாங்கினமோ வாங்கினமோ? மழை விட்ட பாடு இல்லை.
ஆதில் ஆதில் கொண்டு வாங்க, நான் மறைச்சிட்டோம்.
இங்கே பாருங்க, இதில் அண்ணன் மறைக்க போறார் மழைக்கு.
ஓ மறக்க போறோம், வா மறக்கும்.
மழை வந்து எல்லாத்தையும் குழப்பி போட்டது போல.
அதுதான் மறைச்சி தான் வைக்க
எத்தனை நாளைக்கு இது இருக்கும்?
இண்டே தான் போட்டோம்.
இன்றைக்கு திங்கக்கிழமையோட சரி.
திங்கக்கிழமை மட்டும்.
திங்கக்கிழமை பின்னேரத்தோட
திங்கக்கிழமை ரெண்டு மணியோட போயிட்டு
ரெண்டு மணியோட சரி. ஞாயிறு நாளைக்கு தான் வந்துருங்க ஃபுல்லாக.
நாளைக்கு தோணும்.
மழைன்றதுல ஆக்களும் ஜனமும் வேற இல்லைண்ணே. இங்கே பாருங்க, சின்ன பிள்ளையோட பொய் தொப்பி நல்லா இருக்கு. இந்தா இஞ்சாலயம் இருக்கு. செருப்பு இஞ்சால பெண்களுக்குரிய உடுப்பு பாருங்க.
நல்லா.
இதெல்லாம் பெண்களுக்குரிய அதாவது பாவாடைகள். கேரளாக்காரர் போட்டுக்கணும் அதே மாதிரி. இங்கே பாருங்க, இலங்கையிலையும் போடுறோம், யாழ்ப்பாணத்துல. இப்போ மூடி கட்டி போட்டு
உங்களை பிடிக்காதீங்கோ.
கட் பண்ணிடுவேன். ஐயோ, முடிஞ்ச செருப்பு சப்பாத்து அது இது எல்லாரும் மூடி காட்டி போடணும். ஆட்டோண்ட சைஸை பாருங்க. இதெல்லாம் இது எவ்வளோ வேணா சோடி?
அது வந்து ஆயிரம் ரூபாண்ணே.
சோடியோ ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா. சரம் bedsheet bed cover bed cover சரம் பாருங்க. சும்மா இது இது எவ்வளோ அண்ணா? ஆயிரம் ரூபாய்க்கு மூண்டு. இஞ்சாலேமோ ஆயிரம் ரூபாய்க்கு மூண்டா. வாக்கு வச்சு விற்கணும் பாருங்க. பாருங்க. இது எவ்வளோ அண்ணா? எவ்வளோ இது சோடி? எண்ணூறுரூவா. இங்கே இது எழுநூறுவாவாம். செவன் ஹண்ட்ரட் எழுநூறுவா. ஓ வந்து குவிச்சு விட்டுருக்கீங்க பாருங்க. பெண்களுக்குரிய உள்ளாடைகள் அதுகள் இதுகள் வச்சு விற்கிற கடை. இஞ்சால வந்து அதுவும் அப்படித்தான். இஞ்சால அந்த கூடுதலாக பெண்களுக்குரிய உடுப்பு இல்லை, ஆண்களுக்குரிய உடுப்பு பொடிகள் எடுக்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க காகோ. ஆ நீங்களே இருங்க, நீங்கள் அண்ணன் மாதிரி சாப்பிடணும். இதில் இருக்கு பாருங்க. என்னண்டா இதெல்லாம் வந்து பாப்கார்ன் டிஷர்ட்னு சொல்கிறோம். நூறு வீதம் கொட்டன் இந்த ஸ்ரீலங்காவில் செய்கிறது. எங்கே இருந்து வந்துருக்கிறீங்க?
நான் வந்து அப்புறம் ஸ்லாபத்துலேருந்து.
சிலாபம். அம்மா புத்தளம் சிலாபம் அங்கே தானே?
ஆ, புத்தளம் ஸ்லாபம்.
என்ன மாதிரி நீங்கள் உங்கள் கார்மெண்ட்ஸோ இல்லை
இல்லை, நான் இது தட்டு தான்.
ஒவ்வொரு Diwali போன முறை Diwali க்கு வந்தீங்களோ?
ஆ, போன நாள் Diwali க்கு வந்து
என்ன மாதிரி எத்தனை நாள் வந்து நீங்கள்?
இது பற்றி தெரியும். எங்களோட பஸ் ஏறு பஸ்ஸில் போடிங்க.
பஸ்ஸா?
ஆ, பஸ்.
தமிழ் ப்ரோ. வணக்கம் அண்ணா.
ஆ வணக்கம்.
என்ன மாதிரி எங்கேருந்து வந்துருக்கீங்க? என்ன மாதிரின்னு சொல்ல லாபம்.
நாங்கள் சிலாவத்திலேருந்து வந்திருக்கிறோம்.
நீங்கள் எங்கெங்கே என்ன யாழ்ப்பாணத்தில் எங்கெங்கே போட்டுருக்கீங்க வேறு கடைகள்?
ஆ நான் யாழ்ப்பாணம் இங்கே மட்டும்தான் வரேன், தீபாவளிக்கு மட்டும்தான் வரேன்.
இங்கே மட்டும். என்ன மாதிரி சார் மாக்கள் வாங்கினமோ?
வாங்கினாங்க நினைக்கிற மாதிரி இந்த பயணம் வியாபாரிமார் கூட.
வியாபாரிமே நிறைய பேர் என்ன.
ஓ வியாபாரி
ஆனால் ஆட்கள் கொஞ்சம் மழையால் குறைஞ்சி போட்டணும் போல.
யா இல்லை அப்படின்னு இல்லை, இங்கால விட அங்கால துண்டு இப்போ இவங்க வந்து கொடுத்திக்கிற மாதிரி செக்ஷன் வேறு.
ஆ ஆ
போன டீப் கொடுத்த மாதிரி இல்லை இது. போன மாதிரி போன வருஷமெல்லாம் கொடுத்தே வந்து க்ளீனாக கொடுத்தாங்க. செக்ஷன் செக்ஷனாக அவங்க நம்பர் போட்டு இது ஒன்றாவது இரவாக இருந்தாலும் அவங்க கடையில் தந்தாங்க. இப்போ இந்த வருஷம் வந்து இவங்களால் இரவுண்டு இல்லை, நாங்கள் ரா விடிய விடிய பார்த்து இருந்து ஒம்பது பத்து மணிக்கு வராங்க. இப்போ நேற்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவும் இல்லை.
ஓ
இப்படியான இதுகள் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு சிரமங்கள்.
சரி சரி. என்ன எவ்வளோ வாடகை?
வாடகை வந்து இந்த பயணம் கூட போன பயணத்தை விட மூவாயிரரூவா கூட.
ஆ கூட மூவாயிரம் ரூபா. பொதுவாக எவ்வளோ வரும் அது
நான் போன வருஷம் எடுத்தேன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி சொச்சம்
ஒரு வருஷத்துக்கு? ஒரு குறி ஒரு கடைக்கு இது ஒரு இத்தனை நாளை கண்டு அப்படி
ஒரு கடைக்கு. ஓ ஓ அவங்க பொதுவாக கொடுக்குற மூணு நாளைக்கு முதல் கடை கொடுப்பாங்க.
மூணு நாளைக்கு போதும்.
இப்போ மூணு நாளைக்கு முதல் டேட்டை போட்டு சரியாக நான் இப்போ மூணு நாளைக்கு முதல் நைட் தான் இங்கே வந்தேன் நான் பின்னேரம்.
இதெல்லாம் வந்து உங்கள்ட செட்டப்போ இல்லாட்டி அவையிலே போட்டது நீங்களாம் கொண்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை, இது நான் கொண்டு வர பந்தல்
அவையிலே அவையில இதுக்கு எங்கே இருந்தாலும் போடலாம், அவையில பந்தல் அப்படியே.
இல்லை, அவங்க கொடுக்குற இடத்துல மட்டும்தான் போடலாம்.
ஓ அப்படி.
அவங்க ஓ நம்பர் படியை கடை தாரு.
இப்போ விலைவாசி எல்லாம் என்ன மாதிரி உங்களோட கடையில்?
விலையெல்லாம் மலிவாக தான் பேத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ இதெல்லாம் என்ன விலை?
ஓ இது இது எட்நூறுரூவா, எண்ணூறுரூவா, இது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, இது இது ஆயிரம் ரூபா.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா.
ஓ ஆ குவாலிட்டி நம்பர் ஒன் குவாலிட்டி.
பாவனை என்னம்மா குவாலிட்டி? குவாலிட்டி என்ன மாதிரி?
இதெல்லாம் கார்மெண்ட்.
ஆ இங்கே சொல்லாங்க இலங்கை பாப்கார்ன் தானே?
ஓ ஸ்ரீலங்கா பொக்கம்
ஓ இப்போ உங்களோட விலை கூடினான்னு சொன்னால் என்ன டிஷர்ட் உடுப்பு போல இருக்கீங்க, நல்ல தரமான குவாலிட்டி, இன்னும் குவாலிட்டி என்ன அப்படி?
இருக்கு. குவாலிட்டியான டிஷர்ட் உள்ள உள்ள இருக்கு.
ஆ நீங்கள் வேறு என்ன புது வருஷங்கள் அதெல்லாம் பெறுவீங்களோ இல்லை?
நல்ல டீ புது வருஷத்துக்கு என்ன மிச்சம் வந்து படல. ஊரில் நாங்கள் சந்தைகளுக்கு போகிறதால இங்கே வந்து படல.
அங்கே
கிடைச்சா பார்ப்போம். வாரத்துக்கு இருக்கிற சித்திரைக்கு சித்திரைக்கு வாரத்துக்கு.
சித்திரை அங்கேருந்து என்ன வாகனத்தில் வந்தீங்களோ?
ஓ சொந்த வாகனம் இருக்கு.
சொந்த வாகனம். ஆக்கள் வேறு இனம் பாக்கினம், சில பேர் வாங்கினம் போயினம் பாருங்க.
ஓ வாங்கி. ஆனால் இங்கால விட அங்கால சனமீக்கி கொடுத்த இதால் வந்து அந்த ஏரியாக்குள்ளே சுற்றுது இல்லை சனம்.
ஓ சுத்துது
ஒரு ஏரியாக்குள்ளே சனம் நிற்கிது, மற்ற ஏரியாவில் சனம் இல்லை.
மற்ற அதுக்குள்ளேயே வாங்கி போட்டு அப்படியே போயிட்டேன்.
ஆனால் அது செக்ஷன் ஒட்டப்பட்டிக்கு அது அங்கனிக்கால மூடி பட்டேக்கு அந்த ஏரியாவில் மூடி பட்டிக்கு.
ஆ இப்போ ஓ அதுக்குள்ள ஆ
அப்போ அந்த இடத்தால வந்து கொள்ளையில ஆக்கள் அங்கால நெடுப்பதுக்கு காடு அங்கே தொங்கல் போகாட்டுமே.
அங்காலையுமே இருக்கிறோமோ? ஐயோயோ அந்த பஸ் ஸ்டாண்ட் மட்டும் அந்த சைட் மட்டும் இருக்கு கடைசி.
ஓ அதை அதை பஸ் ஸ்டாண்டில் இனி ஆக்கள் இறங்கி அதுக்குள்ளால வந்து சாமான் எடுத்துட்டு அது முடிஞ்சுன்னு சொல்லி அதோட போரு.
சரி அப்பா சாந்தி. ஆ ஐயையோ நான் இது மட்டும் அங்கால போய் பார்க்கலாம் இன்னும்.
இதை விட சனமிக்கு அங்கால போயிட்டு பாருங்களேன்.
சரி சரி நான் சரியான தூரத்துக்கு இருக்கலாம், போய் பார்ப்போம். அந்த முனீஸ்வரர் முனியப்பர் கோயில். ஆ இஞ்சாலையும் இருக்கு பாருங்க செருப்பு அந்த இந்த கடை இங்கே பாருங்க கட் பீஸ் ஆயிரம் பீஸ், மூன்று பீஸ் ஆயிரம் ரூபா. சின்ன பிள்ளைகள் விளையாட்டு ஜாமான் ஞாபகம் பெறுது பாருங்க. பேசுகள் அது இதுகள் எல்லாம் வச்சு வைக்கணும். லைட்டு அது யூடியூப் Jaffna Suthan Suthan. ஆ நான் மலையும் அங்கே மட்டும் போக போகிறேன். மலைக்கு முதல் போயிட்டு வாரேன் வாரேன் திருப்பி. நன்றி.
இது என்ன இது வித்தியாசமாக இருக்குது? இது என்னோட பண்ணா சின்ன பிள்ளைகள்ட்டோ
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு, ஆயிரம் ரூபாய்க்கு மூணு வாங்க, எல்லாம் மலிவு. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு வாங்க, மலிவு. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு,
ஆயிரம் ரூபாய்க்கு மூணு இஞ்சாலே மூடி கட்டி போட்டோம். அங்கே எல்லாமே இருக்குது மலையான்.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு மூணு மலிவு, எல்லாம் மலிவு கடை வாங்க.
ஆ
Deelavali வாழ்த்துக்கள்.
அது சரி.
வா வாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மூணு வாங்க, எல்லாம் மலிவு கடை வாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு.
மளிகை கடை, மலைக்கடை, மலைக்கெல்லாம் கடை வச்சிருக்காங்க. என்ன இது போக போக போய்கொண்டே இருக்குது. மணிக்கூடு வச்சுக்கணும் பாருங்க.
ஆ நீங்க நீங்க Deepavali சேல்
Deepavali நானூறுரூவாக்கு மணிக்கூடு பாருங்க.
நானூறு இருக்கு, ஐநூறு இருக்கு, அறுநூறுவா, எழுநூறுவா.
Made in China, made in ஸ்ரீலங்காவோ?
Madam China, China
China, Sri Lanka இல்லையா?
Sri Lanka மணிக்கூட இல்லை.
ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு வச்சு இங்கே அத்தர் கடை இருநூறுவாக்கு வச்சு விற்கணும். நாளைக்கு மழை வந்தெல்லாம் குழப்ப போகுது போல. சரி கடை என்ன பேர் கூட கடைக்கு
தெரியுமா?
தெரியாது சும்மா. அப்பா பத்தி மட்பாண்டம் எல்லாம் இந்தியாவிலேருந்து வந்து சாமான்கள்லாம். மழையும் விட்ட வாழையில எப்படி போறோன்னு தெரியல. ஐயா என்ன இங்கே விக் விற்கிறது கடை கடைக்காரரோ?
அந்த அதுல இருக்கலாம் பொஸ் அவரை
பஸ் பஸ் வணக்கம்.
வாங்க வாங்க.
இது எங்கேருந்து வந்துருக்கு சாமான்கள்?
நாங்கள் சாவச்சேரி.
சாவச்சேரி. இதெல்லாம் colombo.
நான் சாவச்சேரி, சாமான கொழும்பு.
கொழும்புன்னா இப்போ இலங்கை தயாரிப்பா இந்தியா தயாரிப்பா?
இந்தியா இலங்கை எல்லாம் இருக்குது கலந்துதான்.
ஆ இங்கேயும் அடிக்கிறாங்களோ?
இங்கே அடிக்கிறது வந்து நார்மலாக அந்த இடியப்புரல்கள், மர உரல்கள், அந்த மாதிரி அலுமினிய கள்ளிச்சட்டிகள், சில்வர் ஐட்டம் எல்லாம் இந்தியன்.
ஆ அது எல்லாம். ஆ ஆ நீங்கள் உங்களோட கடையாக இருக்கோ இல்லை இங்கே இதுக்கு மாட்டுங்க?
இல்லை, நாங்கள் எங்களை இது நடமை சுற்றி வர கொண்டே கொண்டே அடிக்கிறாள்.
ஆ ஒரு திருவிழாக்கள் அது அதுக்கெல்லாம்.
திருவிழா கழகம் நல்ல ஒரு சன்னதி புத்த கோயில்.
சரிங்க. ஆக்கள் வந்து வாங்கினோமா இப்போ?
இந்த பாருங்க, நார்மலாக நடக்கு.
சரி பாருங்க. மற்ற இடங்களை விட இதுக்கெல்லாம் கூட போயிருக்கிறேன் பார்த்துறாங்க.
இருக்கிற கூட தான் நிற்க.
அது பொம்பளை எல்லாம்.
அது அவங்களுக்கு தேவையான சாமான் தானே.
அது சரியா. அப்போ இந்த இந்த இன்றைக்கு மலிவாக கொடுக்குறீங்களோ மற்ற முறை?
ம் ஏ லிமிட் வேலை தான்.
ஆ
மலிவாக தான் ஆரம்பமே சேல்ஸ் தானே, மலிவாக தான் விற்கிறோம்.
சரி சார்,
அதுக்காண்டி ஸ்பெஷலாக மலிவாக இல்லை, மலிவு தான்.
அதுக்கு தான் மலிவு.
ஆ ரெண்டு நாளைக்கு கடை இருக்கும்.
ஆ ரெண்டு நாளைக்கு இன்னும்.
இன்னும் ரெண்டு நாளைக்கு இருக்கும், தீபாவளி வரைக்கும் இருக்கும்.
ம் Deepavali Deepavali வாழ்த்துக்கள்.
பார்த்து பார்த்து நன்றி.
நன்றி.
இங்கே என்ன அவங்க மட்டும் அவங்க மட்டும் போட்டுருக்காங்க பாருங்க. என்னென்னு போகிறோன்னு தெரியல. இந்த colombo அப்புறம் இப்படி மலிவு விலைக்கு விற்கிறாங்க பாருங்க. கூட விரிச்சு வச்சுக்க. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க அண்ணா? ஆ நிக்காம. ஓ மலைக்குள்ள Deelavali கொண்டாட்டம். இது இதுதான் அந்த ஐநூறுரூவா கடை. ஓடி ஓடி போட்டாங்க. அத்தர்கள் அது அருகால் வச்சு வைக்கணும். இங்க பார்த்துட்டா அக்கா. இங்க பாருங்க
வேற போன ரோட்டு
எங்க போகுது எங்க முடியுதுன்னு தெரியல. அவ்வளோத்துக்கு கடையால் பாருங்க. இது திருவிழாவோ இல்லாட்டி வந்து தைப்பொங்கலோ தீபாவளியோ அவ்வளோத்துக்கு. தீபாவளிக்கு முதலே இப்படி கடைண்டா Deelavali நேரம். இப்போ நிக்க சரி வர மழையும் விளக்க போகுது. இப்படியே போயிட்டு போய் சேருவோம். செருப்ப சிலிப்பர் இல்லாம வச்சு விற்கிறோம். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அவன் தம்பியை கொண்டே விட்டுட்டு வந்தான் அவன். அவன் அங்கே உள்ளுக்கு நிற்கிறான் அவன். இதா போகுது பாருங்க. அப்படியே சேல்ஸ் போட்டோ எல்லாமே நான் மூடி காட்டி போட்டோம். குடையை விரிச்சு சேல்ஸ் நடக்கு. ஆயிரத்தி அஞ்சூறுவா சேல்ஸ் பாருங்க. யூடியூப்ல
ஆனா உங்களோட கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையேண்ணே. மலை கிழமை
ஓமாண்ணே, நீங்க மலைக்கேன் கூட வச்சு பிஸ்னஸ் செய்றீங்களே, வேற லெவல். அவர் கேட்டார், என்ன மலைக்குள்ள வீடியோ எடுக்கிறீங்க? இல்லை நாங்கள் எடுக்க நாங்கள் பார்க்காத மழையோ புயலோ. ஒன்று ஒன்று சட்டை இன்றைக்கு நனையாம போக முடியாது, நனைஞ்சு போட்டோம். அவ்வளோ தானே கடை.